டேய் டேய் நூறு, டேய் நூறு, டைம் ஆச்சுடா, எந்திரடா, வேலைக்கு கிளம்பலையாடா? மணி எட்டு எட்டு பத்தாவது, இன்னும் என்ன பண்ணுற? சரியா, சீக்கிரம் கிளம்பு பார்க்கலாம். ஆ, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், புடவை வேறு எடுக்கணும். சரியா? டேய் நூறு, டேய்.
ஆ சொல்லுங்கள் சார். சார் போய்ட்டு போய்ட்டு வாங்க சார்.
சரி, எனக்கு டைம் ஆச்சு.
ஆ சரி சார், போய்ட்டு போய்ட்டு வாங்க சார், போய்ட்டு போய்ட்டு வாங்க சார், போய்ட்டு வாங்க சார்.
ஆ, போயிட்டு வரேன் ஸ்கூலுக்கு. மிஸ் ஆயிடுச்சுல. வா சிவா.
ஆ வணக்கம் சார். என்ன சார் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? நூறு கிளம்பிட்டாரா?
இன்னும் இல்லை சிவா, அவன் இப்போ வரைக்கும் ஃபோன் தான் நோண்டிட்டு இருக்கான்.
அவர் எப்பவுமே அவர் எப்பவுமே அப்படி தான் சார்.
சொல்லிட்டு வந்திருக்கேன்.
எப்பவுமே வேலைக்கு லேட்டாக தான் வருவார். நான் சீக்கிரமாக கிளம்பிட்டோம் சார். என்ன தான் பண்ணுறது, எனக்கு சொன்னால் கேட்க மாட்றாரு சார் அவர்.
சரி ஓகே,
சரிங்க சார், நான் கிளம்புறேன் சார்.
சரி ஓகே, சரி சரி ஓகே, பார்த்து போயிட்டு வா.
ஓகே சார், வேலைக்கு கொஞ்சம் போயிட்டு சீக்கிரமாக போயிட்டு வரணும்.
சரியா? ஆ சரி, பார்த்து போயிட்டு வாப்பா.
சரிங்க சார், நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன் சார்.
ஆ
Okay sir.
Hello, ஆ சொல்கிறா நூறு. ஹலோ நூறு, யாருப்பா அது? ஆ, நூறு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்களா? யாருப்பா அது? ஆ ஆ என்னது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஐயோ, எப்படி? ஆ என்னப்பா? சரி சரி, இது இருப்பா, வரம்பா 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 இருப்பா வரம்பா இருப்பா வரம்பா. என்னாச்சுப்பா? நூறு நூறு, என்னாச்சு என்னாச்சு? நூறு, டேய் நூறு நூறு, டேய் என்னடா ஆச்சு? என்னடா நூறு எந்திரி. ஏய், அதான் அதிக ஸ்பீடு போவோம்.
சார் ஆச்சு, யாருக்கு அடிபட்டிருக்கு? யார் ஆம்புலன்ஸ் எடுத்து விட்டீங்க? என்ன சார், யாருக்கு ஆச்சு?
நம்ம நூறுக்கு தான்ப்பா அடிபட்டிருக்கு. இப்போ தான் ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டு வரேன்.
ஆ ஆ
வே வாக்கிங் போயிட்டு இருந்த மேலேயும் ஏற்றி விட்டுட்டான், ஒரு நாய் மேலேயும் ஏற்றி விட்டுட்டான்.
ஐயோ ஐயோயோ ஆ சரி சார், சீக்கிரம் வாங்க சார், வாங்க சார், போகலாம் வாங்க சார்.
அதான் நம்ம அடிபட்டு கிடக்குறான். வாப்பா சீக்கிரம் போகலாம், வாப்பா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, சென்னையில் போக்குவரத்து நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் வாகனத்தில் போகிறவங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக போகாமல் மெதுவாக கவனமாக போங்க. எப்போவுமே சாலையில் லெஃப்ட் சைட்லேயே போங்க, சரிங்களா? இதனால் அதாவது வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம வந்து ப்ரீ பிளானாக கிளம்புங்க. இதனால் ஆக்சிடெண்ட் வந்து தவிர்க்கப்படும். மேலும் நம்மளுடைய பதட்டத்தையும் குறைச்சிக்கலாம். சேஃபாக வேலையை முடிச்சுட்டு வீடு சேஃபாக திரும்பி வரலாம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.